தலைவன் தலைவி படம் எப்படி இருக்குன்னு?
ஏங்க சத்தியமாக இதெல்லாம் ஒரு படமே இல்லைங்க. ஒரு
இல்லை, நல்லா நடிச்சிருக்காரு வடிவேல். ஆக்சுவலாக நல்லா நடிப்பார். இந்த படத்தில் வந்து
அதெல்லாம் இல்லைங்க, இரிட்டேஷன்லாம் இல்லை. படம் வந்து யார் மற்றவங்க சொல்லுவாங்க, இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் சரி செகண்ட் ஹாஃப் சரி, படம் போடிக்காத அளவுக்கு உள்ளே போனால் நம்ம சிரிச்சிட்டு தான் வரும்.
நீங்கள் ட்ரெய்லரில் பார்த்த விஷயங்கள் எல்லாமே இருக்குது. பட் அதில் வந்து டெலிவர் பண்ணாத விஷயம் நிறையவே வந்து படத்தில் இருக்குது.
இல்லை, இது சென்னை இல்லை, அதனால வந்து ஏதோ புதுசாக காட்டணும். ஏன்னா டேரக்டர் ஆல்ரெடி
அபியூஸ் ஃபோக்கஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது.
மியூசிக் சந்தோஷ் நாராயணன் சொல்லவே தேவையில்ல, அவர் நார்மலாகவே நல்லாவே இருக்கும். இதில் அதுக்கேற்ற மாதிரி சூப்பராக கொடுத்துருக்காரு.
மியூசிக்கு பாட்டெல்லாம் கிடையாது படத்தில், ஒன்லி வந்து பேக்ரவுண்ட் மியூசிக் மட்டும்தான்.
தலைவன் தலைவி மூவி படம் சூப்பராக இருக்குது. ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே நடக்கிற ஒரு ஃபேமிலி சண்டையை அவ்வளோ நீட்டாக அழகாக நமக்கு சொல்லியிருக்காங்க. படம் ஸ்க்ரீன் ப்ளே அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது. மியூசிக் சந்தோஷ் நாராயணன் சொல்லவே தேவையில்ல, அவர் நார்மலாகவே நல்லாவே இருக்கும். இதில் அதுக்கேற்ற மாதிரி சூப்பராக கொடுத்துருக்காரு. அதாவது வந்து இதில் கதை என்ன சொல்ல வராங்கன்னா, ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே ஈகோ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நம்ம பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி அதுதான் அவங்க வந்து சூப்பராக அந்த சண்டை காட்சியோட ஃபுல் அண்ட் ஃபுல் காமெடி படம் தான். உங்களுக்கு நீங்கள் படத்தில் என்டர்டைன்மெண்ட் ஃபுல்லாகவே இருக்குது. இங்கே படம் ஃபுல்லாகவே என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா இன்னும் பெட்டராகவே இருக்கும். அந்த ஃபேமிலிக்குள்ளே நடக்கிற சண்டே தான் அவங்க சொல்கிறாங்க, அதை பார்த்து இவங்க திருத்திக்கலாம். அந்த மாதிரி இப்போ மருமக மாமியார் மருமகனாலே கண்டிப்பாக ஒரு சண்டை வரதா செய்யும். அம்மா வீட்டில் பொண்ணோட அம்மாவும் பையனோட அம்மாவும் அவங்கவுங்க பசங்களோட பாசத்தை தான் சொல்லுவாங்களே தவிர ஆப்போசிட்டில் இருக்கவங்களோட பாசம் அவங்களுக்கு தெரியாது. அதை வந்து இவங்க நீட்டாக அழகாக சூப்பராக சொல்லியிருக்காங்க. காமெடி படம் ஃபுல்லாகவே காமெடி தான். நீங்கள் என்ஜாய் பண்ணலாம் படம் ஃபுல்லாகவே. 3 மணி நேரம் 2.5 மணி நேரம் உங்களுக்கு படம் போகிறதுன்னு தெரியாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும் படம்.
வழக்கமா அந்த கிராமத்து சைடுல ஃபோக்கஸ் பண்ணி தானே டைரக்டர் எடுப்பார், அதே மாதிரி கிராமத்து அம்சம்லாம் இருக்கா?
கிராமத்து அம்சம் இது இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயே நடக்கிற சண்டைன்றதுனால அந்த ஃபுல்லாக ஊரெல்லாம் காட்டுவாங்க. அந்த மாதிரி பரோட்டா கடை அந்த மாதிரி அதெல்லாமே காட்டுவாங்க. கோயிலில் நடக்கிற ஒரு சண்டை தான் அது. வந்து அவங்க ஊரை சுற்றி காட்டாமல் பட் ஊருக்குள்ளே நடக்கிற அந்த இதெல்லாம் காட்டியிருக்காங்க. அதே மாதிரி கோ ஆக்டர்ஸ் எல்லாருமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. படம் ஃபுல்லாகவே அவங்க நடித்த ஆக்டிங்லாம் நல்லாவே இருக்கும். யோகி பாபுவும் நல்லா பண்ணியிருப்பார். ஒவ்வொரு கேரக்டருமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்கு படம், கண்டிப்பாக பார்க்கலாம்.
நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு.
யார் ஆக்டிங் நல்லா இருக்கு?
Vadivel acting, Vadivel acting.
Vadivel comeback படம் சொல்லலாமா இது?
இல்லை, நல்லா நடிச்சிருக்காரு வடிவேல். ஆக்சுவலாக நல்லா நடிப்பார். இந்த படத்தில் வந்து இன்னும் கெஸ்ட் ரோல் இன்னும் சூப்பராக நடிச்சிருக்காரு.
சீரியஸாவே போகுதா படம் இல்ல காமெடி எல்லாமே நிறைய?
காமெடியாகவும் இருக்கு, ஒரு டேர்னிங் பாயிண்ட் இருக்கு. படம் நல்லா இருக்கு.
படம் கொஞ்சம் ஸ்லோன்னு சொல்றாங்க.
இல்லை, படம் நல்லா இருக்கு, உண்மையிலே நல்லா இருக்கு. சென்ட் ஆஃப் நல்லா இருக்கு. வடிவேலு ஆக்டிங் சான்ஸே இல்லை.
ஃபஃபா எப்படி நடிச்சிருக்காரு? மாமன்னன்ல இவங்க காம்போ இருந்தது அந்த மாதிரி இருந்துச்சா இல்ல டிஃப்ரெண்டா இருந்ததுங்களா?
பகவத் பாசில், பகவத் பாசில் ஆக்சுவலாக அவரும் நல்லா தான் நடிப்பார். ரெண்டு பேரும் தான் மெயின் படத்தில், ரெண்டு பேரும் ஆக்டிங்கும் நல்லா இருந்துச்சு.
மியூசிக் எல்லாம் எப்படி இருந்தது?
மியூசிக்கு பாட்டெல்லாம் கிடையாது படத்தில், ஒன்லி வந்து பேக்ரவுண்ட் மியூசிக் மட்டும்தான்.
பேக்ரவுண்ட்.
மற்றபடி படம் நல்லா இருக்கு பார்க்க.
ஓகே, ஸோ படம் ஆல்ரெடி மாமன்னன்லயும் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சாங்கல்ல, அந்த வே மாதிரியே தான் இருந்ததா, எதுவும் டிஃப்ரென்ஸ் இருந்தது?
ஆமாங்க. இல்லை, அந்த மாதிரி இல்லை, படம் டோட்டல் டிஃப்ரெண்ட் தான். அதுலேருந்து டோட்டல் டிஃப்ரெண்ட்டு. இது ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து நல்ல ஒரு காமெடி ஜேர்னலாக போகும். செகண்ட் ஹாஃபில் நல்ல ஒரு க்ரைம் த்ரில்லராக போகும். அந்த க்ரைம் த்ரில்லராக போகிறன்றது வந்து நம்ம ஃபர்ஸ்ட் ஹாஃபில் நம்ம எக்ஸெப்ட் பண்ணவே மாட்டோம். நம்ம யதார்த்தமாக ஒரு காமெடி ஜேர்னல், அந்த ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து காமெடி ஜேர்னலாக தான் போக போகுது அப்படின்னு படம் நம்ம ரியலைஸ் பண்ணிட்டு இருக்கும்போது செகண்ட் ஹாஃபில் தான் வந்து அந்த இன்டர்வலில் தான் வந்து உங்களுக்கு அந்த க்ரைம் த்ரில்லர்ன்றதை பிரேக் பண்ணுறாங்க. அப்போ தான் நம்ம ஓ சரி அந்த கதைக்குள்ளே உள்ளே போன்ற ஒரு இது வருது நம்மளுக்கு.
ஓகே, இப்போ இந்த அபியூஸ் ரிலேட்டட்லாம் எடுத்துக்கிட்டோம்னா அந்த டாபிக் எடுத்தாலே படம் ஹிட் ஆயிடும், எல்லாரும் பார்ப்பாங்கன்றாங்க. ஸோ அந்த மாதிரி எடுத்துட்டு போயிருக்காங்களா, இல்ல நான் சரியா தான் கையாண்டுருக்காங்களா?
இல்லை அதான் இல்லை ஃபுல்லாக வந்து அவங்க அந்த மாதிரி எடுக்கல. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி அப்யூஸ் பண்ணுற மாதிரி நீங்கள் எடுத்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வர உங்களுக்கு அதை தான் காட்டியிருப்பாங்க. நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்து உங்களுக்கு இன்டர்வல் வர அப்யூஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது. உங்களுக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக ஒரு மூவி எப்படி போகுமோ அந்த மாதிரி தான் இருக்கும். செகண்ட் ஹாஃபில் தான் அந்த இன்டர்வலில் தான் வந்து பிரேக் பண்ணுறாங்க, எதுக்காக பண்ணுறோம் அப்படின்ட்டு. அந்த ரீசனும் தெரியாது. அது அந்த இன்டர்வலுக்கு அப்புறம் தான் அதை வந்து ரிவீல் பண்ணுறாங்க.
ஓகே, மலையாள படம் மாதிரி ரொம்ப ஸ்லோவா இருந்ததுன்னு சொல்றாங்கல்ல.
இல்லை அப்படிலாம் இல்லை, படம் நல்லாயிருக்கு. மலையாள படம் மாதிரி கொஞ்சம் லொக்கேஷன்ஸ்லாம் நல்லா இருந்துச்சு இதில் படத்தில். அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃபில் காட்டுற லொக்கேஷன்ஸ், ஏன்னா அந்த ட்ராவல் நீங்கள் சொன்னீங்கல்ல, அந்த ஜேர்னியில் தான் வந்து அந்த ஸ்டோரி இருக்குது. ஸோ அந்த ஜேர்னியில் போகும்போது அந்த ட்ராவல்ஸ் அதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அந்த வடிவேலும் அந்த பகத் வாசலோட சீக்வன்ஸ் கொஞ்சம் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் நல்லா இருந்துச்சு. செகண்ட் ஹாஃபில்
பாட்டே இல்லையே, அது உங்களுக்கு ஏதாவது லேகா தெரிஞ்சுதா?
இல்லை, இந்த இதில் தேவையில்லைன்னு தான் தோணுது. பாட்டு வச்சுருந்தா தான் நம்மளுக்கு ஏதோ ஒரு இரிட்டேட்டிங் மாதிரி ஃபீல் பண்ணியிருப்போம். பட் ஆனால் பாட்டு இல்லாதனால உங்களுக்கு அந்த இது நம்மளுக்கு தெரியல.
ஓகே,
மெயினாக வந்து அந்த கதைக்கு தான் அவங்க வந்து மெயின் ஆப்ஜெக்ட் கொடுத்துருக்காங்க. அதனால் அவங்க சாங்ஸ் இல்லைன்ற ஃபீலிங் இல்லை.
ஹீரோயினியும் இல்ல, அது ஏதாவது தெரியுதா? இல்ல மெய்யழகன் படம் எப்படி ஹிட் ஆச்சோ அதே மாதிரி ஹீரோயின் ரோல் இல்லைனாலும் இது நல்லா போச்சுங்களா?
இல்லை மெய்யழகன் எப்படின்னு தெரில, மெய்யழகன் கம்பேர் பண்ண முடியாது. இந்த படம் வந்து
ஹீரோயின் இல்லாததுனால எங்கேயும் அந்த ஆப்சன்ஸ் தெரியலையா?
இந்த படத்துக்கு அது தேவையே இல்லை. சாங்ஸும் தேவையில்லை, ஹீரோயின்ஸும் தேவையில்லை. இது வந்து ஒரு வேறு மாதிரி ஒரு சேனல். அதான் நீங்கள் ஃபஸ்ட் ஹாஃபில் வந்து படம் வந்து இதுக்குள்ளே தான் போக போகுது அப்படின்றது கிடையாது. ஜென்ரலாக போய்கிட்டே இருக்கும். அந்த இன்டர்வலில் தான்.
தலைவன் தலைவி படம் எப்படி இருக்குன்னு?
ஏங்க சத்தியமாக இதெல்லாம் ஒரு படமே இல்லைங்க, ஒரு பாடங்க அப்படி தான் சொல்லணும். ஏன்னா வந்து ஒரு அழகான ஒரு ஃபேமிலி, ஒரு குடும்பத்துக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள எப்படிலாம் சண்டைகள் வரும், புரிதல் வரும், ஈகோன்ற ஒரு விஷயத்தை தான் மென்ஷன் பண்ணி சண்டைகள் வரும். அதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு யாரெல்லாம் குறுக்க வருவான்ற ஒரு விஷயத்தை சூப்பராக சொல்லியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு படம்.
பழைய படம் அவருடைய படங்கள் மாதிரியே இருக்கா, இல்ல ஏதாவது டிஃபரன்ஸ் தெரியுதா?
இல்லை இல்லை, பழைய படங்கள் இருக்கும், அதில் ஒரு ஏதோ ஒரு விஷயத்தை சொல்லியிருப்பாரு. தர்மதுரையெல்லாம் பார்த்துருப்போம், ஒரு ஃபேமிலி ஓரியன்டாக நல்லா இருக்கும். அதான் மாதிரி பேஸ் பண்ணி பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. இதை பார்க்கும்போது என் குடும்பத்தை பார்க்குற மாதிரியே நான் உணர்ந்தேன் சத்தியமாக. நிறைய இடத்துல நானே கண் கலங்கினேன், என்னடா ஐயோ நானும் வந்து சண்டை போட்டேன், என் பொண்டாட்டிட்டு போய் நான் அடிக்க முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது, கத்த தான் முடியும். அதுதான் சூப்பராக சொல்லியிருக்காங்க. உண்மையாக நல்லா இருக்கு படம், ரொம்ப நல்லா
காமெடி எமோஷனல் மட்டும்தான் இருக்கா, இல்ல காமெடி எல்லாம் நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கா?
எல்லாமே இருக்குது. அதான் தலைவா, எல்லாமே கலந்து பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. சின்ன சின்ன லேக் அங்கே இருக்குது, அதெல்லாம் வந்து நம்ம கதைக்குள்ளே போகிறதால அது பெருசாக தெரிவிக்கல. படம் ஒரு 2.5 மணி நேரம் நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்கு.
ஓகே, ஹீரோயினோட ஹீரோ ஆக்டிங், யாரோட ஆக்டிங் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு?
இல்லை, எனக்கு விஜய் சேதுபதி ஆக்டிங் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஏன்னா ரியலாக இருந்தது. ஒரு புருஷன் ஒரு பொண்டாட்டியில் என்னெல்லாம் பண்ணுவான் பண்ண மாட்டான் அப்படின்ற ஒரு விஷயத்தை ரியலாக பண்ணியிருக்காரு. அவர் ஓவர் ஆக்டிங் எங்கேயுமே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு நல்லா பண்ணியிருக்காரு. அது இல்லாமல் பிஜிஎம் படத்துக்கு ப்ளஸ்ஸாக இருந்தது, நல்லா இருந்தது எல்லாமே.
ஓகே, வழக்கமா கிராமத்தை தானே ஃபோக்கஸ் பண்ணுவாங்க, இங்க எப்படி ஃபோக்கஸ் பண்ணிருக்காங்க?
இல்லை, இது சென்னை இல்லை, அதனால வந்து ஏதோ புதுசாக காட்டணும். ஏன்னா டேரக்டர் ஆல்ரெடி கரக்குடி சிங்கம் பார்த்துருப்போம், அதை மீறி ஒரு படி மேலே போய் போயிருக்காரு.
அப்படி எப்படி சார் இருந்தது படம்?
நல்லா இருந்தது மேடம். ஆக்சுவலி வடிவேல் சாரும் ஃபகத் ஃபாசிலும் இந்த கதைக்கு என்ன தேவையோ அதை டெலிவர் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேரோட பெர்ஃபார்மன்ஸுமே ரொம்ப சூப்பராக இருந்தது. கோர் சப்ஜெக்ட் வந்துட்டு ஆல்ரெடி நம்ம நிறைய படத்தில் பார்த்த மாதிரி இருந்தாலும் ஸ்க்ரீன் பிளே வைஸ் வந்து ரொம்ப புதுசாக டீல் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்தது.
ரொம்ப சீரியஸா போச்சா இல்ல காமெடி எல்லாமே இன்க்ளூட் ஆயிருக்கு?
ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஒரு மாதிரி கொண்டு போயிட்டு இன்டர்வலுக்கு அப்புறமா நல்லா ஷிஃப்ட் கொண்டு வந்தாங்க. செகண்ட் ஹாஃப் நல்லாவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது படம்.
ஓகே, ஹீரோயினே இல்லாம மூவ் ஆயிருக்கு, அதனால நல்லா ஒர்க் ஆயிருக்கா?
அந்த கதைக்கு அந்த தேவைப்படலை.
ஓகே,
ஆனால் ஏன்னா அந்த அந்த சப்ஜெக்ட் அந்த மாதிரி இருக்குது. ஸோ படம் எல்லாம் பாருங்கள், நல்லாவே இருக்குது படம்.
பாட்டும் இல்லைன்னு சொல்றேன்.
சார், மக்களுக்கு இந்த படம் என்ன சொல்ல வராங்க சார்?
அதான் அது அந்த அந்த கோர்ஸ் கான்செப்ட் வந்து நான் சொல்ல விரும்பல. ஸோ படம் பார்க்குறவங்களுக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும் அது. ஸோ நல்லாவே ஒரு நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்க்ரீன் பிளே ஆக்சுவலி இது. நீங்கள் ட்ரெய்லரில் பார்த்த விஷயங்கள் எல்லாமே இருக்குது. பட் அதில் வந்து டெலிவர் பண்ணாத விஷயம் நிறையவே வந்து படத்தில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து எல்லாருமே பார்த்தா தான் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். அதனால தான் சொல்றேன்.
பாட்டும் இல்ல ஹீரோயினும் இல்ல, ஆனாலுமே ரெண்டு பேர் கொண்டு போறாங்க.
இல்லை, தேவைப்படலை இந்த படத்துக்கு ஆக்சுவலி. எல்லாமே வந்து இந்த கதை கோர் கான்செப்ட் வச்சு டீல் பண்ணி நல்லாவே இருக்குது.
சார், டேரக்டர் டபு இது பண்ணியிருக்காரு, எப்படி பார்க்குறீங்க இது?
நல்லா நல்லா நல்ல சப்ஜெக்ட் தாங்க கொண்டு வந்திருக்காரு. நல்ல ஒரு ஸ்க்ரீன் பிளே, மக்களுக்கு வந்து போர் அடிக்காமல் இருக்கிறத வந்து டெலிவர் பண்ணியிருக்காரு. ஸோ அதுவே ஒரு நல்ல ஒரு சக்ஸஸ் தான் நினைக்கிறேன்.
ஓவரால் ரேட்டிங் எவ்வளோ சார் கொடுக்குறது?
3.5 to 4 தாராளமாக.
தலைவன் தலைவி படம் எப்படி இருக்கு சார்?
நல்லா இருக்குங்க படம், சூப்பராக இருக்குது. அதாவது நம்ம எதிர்பார்த்ததை விட வந்து இந்த படம் வந்து டைரக்ஷன் வந்து ரொம்பவே நல்லா கொண்டு போயிருக்காரு. மெயின் இந்த படத்தில் வந்து விஜய் சேதுபதியோட ஆக்டிங் வந்து ரொம்பவே நல்லா இருக்கு. நம்ம வந்து என்ன சொல்கிறதுனா, கே பாக்யராஜ் அந்த காலத்தில் படம் எடுத்திருப்பார். அவரோட திரைக்கதை வந்து இன்னும் யாரும் வந்து டச் பண்ணல. ஆனால் இவர் டேரக்டர் வந்து இந்த படத்தில் வந்து ரொம்ப நல்லா அழகாக டச் பண்ணியிருக்காரு.
ஓகே, வழக்கமா டைரக்டர் வந்து கிராமப்புற சூழல் அந்த இதுவே அட்டாச் பண்ணுவாங்களே, இதுலயும் அப்படி இருக்கா?
ஆமாம் ஆமாம், கிராமத்து தான், ஃபுல்லாகவே கிராமம் தான். இருந்தாலும் வந்து அந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே வந்து இருக்கிற வந்து ரிலேஷன்ஷிப்பை வந்து ரொம்ப நல்லா காட்டியிருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் என்னதான் வந்து சண்டை அதிகமாக போட்டாலும் அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த லவ் வந்து வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு குறையாது. இவங்க சொந்தக்காரங்களுக்கும் இவங்க அம்மாவும் அவங்க அம்மாவும் கூட தான் சண்டை ஆகுமே கண்டி இவங்களுக்குள்ள இருக்கிற என்ன லவ் வந்து குறையாது. அந்த ஒத்துமை வந்து நல்லாவே காட்டியிருப்பாங்க.
ஓகே, சண்டையா போட்டுக்கிட்டு இருக்காங்க, அது ஒரு மாதிரி இரிட்டேட் ஆயிடுதுன்ற மாதிரி சொல்றாங்களே.
அதெல்லாம் இல்லைங்க, இரிட்டேஷன்லாம் இல்லை. படம் வந்து யார் மற்றவங்க சொல்லுவாங்க, இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் சரி செகண்ட் ஹாஃப் சரி, படம் போடிக்காத அளவுக்கு உள்ளே போனால் நம்ம சிரிச்சிட்டு தான் வருவோம். மெயின் விஜய் சேதுபதி நல்லா பண்ணிக்காரு. யோகி பாபுவோட கேரக்டர், நம்ம காளி வெங்கட், சரவணன், அவங்களும் நான் கேட்டலாம் ரொம்பவே நல்லா பண்ணியிருக்காங்க.
கெமிஸ்ட்ரி ஒர்க் ஆயிருக்கா ரெண்டு பேருக்கும்?
கண்டிப்பாக கெமிஸ்ட்ரி ரெண்டு பேருக்கும் 100% ஒர்க் அவுட் ஆயிருது. படம் வந்து நல்ல படம், எல்லா ஆடியன்ஸுக்கும் பிடிக்கிற மாதிரி தான் எடுத்திருக்காங்க திரைப்படம். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம ஓப்பனாக நிறைய படம் பார்த்து தான் இருக்கோம். படம் நல்லா இல்லைன்னா கண்டிப்பாக நல்லா இல்லைன்னு நான் ஓப்பனாக சொல்லிவிடுவேன். ஆனால் இந்த திரைப்படம் வந்து உண்மையே நல்லா இருக்குது, கொடுத்த காசுக்கு ஒர்த்து.
ஓகே, பாட்டு எல்லாம் எப்படி இருக்கு?
பாட்டு நல்லா இருக்குது, பாட்டு ரெண்டு பாட்டு நல்லா தான் இருக்குது.
பேக்ரவுண்ட் மியூசிக் நல்லா தான் இருக்குது, நல்லா இருக்குது.
ஓகே, ஓவராலாக எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க?
ஏன் 5 கொடுக்கலாங்க.
ஓகே, 5க்கு 5.
ஏன்னா வந்து படத்தில் எந்த விதமான குறையே இல்லை, எதுவுமே இல்லை,
ஒரு குறையும் இல்லைங்களா? சினிமாட்டோகிராஃபி, ஃப்ரேமிங்ஸ் எல்லாமே நல்லா இருக்கு.
எதுவுமே எல்லாமே பிரமாதமாக இருக்குது. மெயின் வந்து நம்ம விஜய் சேதுபதியும் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு, அவர் தான் மெயின்.
ப்ரோ, மாரிசன் படம் பார்த்துறீங்க, எப்படி ப்ரோ?
சூப்பராக இருக்குது. நீங்கள் பார்த்துட்டீங்களா ஆக்சுவலி?
இல்லை, இன்னும் நீங்க சொல்றதை வச்சு தான் பார்க்கலாமா வேணாமான்னு முடிவு பண்ணோம்.
அப்படிலாம் இல்லை, கண்டிப்பாக பார்க்க சொல்லுங்கள் எல்லாரையுமே. எஸ்பெஷலி சில்ட்ரன்லாம் வந்து கண்டிப்பாக பார்க்கணும், பேரண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக பார்க்கணும். ரொம்ப எசென்ஷியலான மூவி. இப்போ எஸ்பெஷலி நிறைய பீடோஃபைல் அப்யூசிங் நிறைய விஷயம் நடக்குது. ஸோ அதுக்கான தேவையான ஒரு ஜானர் இது. ஃபஹத் ஃபாசில், வடிவேல் ஒரு எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு காம்போ. செம்ம சர்ப்ரைசிங்கான எலிமெண்ட்ஸ் இருக்குது. சூப்பராக இருக்குது படம் ஆக்சுவலி.
சரி, என்ன ஜேர்னல் படம் ஆக்சுவலாக?
அதே சைல்டு அப்யூஸ், பீடோஃபைல் கான்செப்ட் அந்த மாதிரி தான். கான்செப்ட் நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கிறது தான். ஆனால் அதை ரொம்ப சூப்பராக டெலிவர் பண்ணியிருக்காங்க. எனக்கு அந்த அந்த கொஞ்சம் லைட்டாக அந்த கிஷ்கிந்தா காண்டம் மாதிரி இருந்தது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் படம் ஜானரே தெரியல. செகண்ட் ஹாஃப்ல தான் ஓ இப்படி ஒரு கான்செப்ட் இருக்குன்னு. ஆக்சுவலி நானும் எதிர்பார்த்தது ஓகே ரெண்டு பேரோட ட்ராவல் ஜேர்னி தான் கான்செப்டாக இருக்கும்னு நினச்சேன். பட் அப்படி இல்லை, படம் ஒரு செம்ம கான்செப்ட் இருக்குது. கண்டிப்பாக பார்க்கணும் எல்லாருமே.
ரொம்ப சீரியஸாவே தான் போயிட்டு இருக்கா படம், இல்ல நடுவுல
செகண்ட் ஹாஃப்லேருந்து தான் உங்களுக்கு சீனியர் ரொம்ப கொஞ்சம் கொஞ்சம் சீரியஸாகவே இருக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் நல்லா இருக்குது. அவங்க ரெண்டு பேரோட பர்ஃபார்மன்ஸ் தான் செம்மையாக இருக்குது.
இல்லை, ஸ்லோன்னு சொல்கிறாங்களே படம், அது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
மாமன்னர்ல
சில பேர்லாம் ஸ்லோ.
இல்லை ப்ரோ, இந்த கான்செப்ட் ஸ்லோவாக தான் ப்ரோ போகணும். இதில் இது ஒன்றும் நம்மளுக்கு சஸ்பென்ஸ் இல்லை, சைக்கோ கான்செப்ட்லாம் கிடையாது. நம்ம அப்படியே எட்ஜ் ஆஃப் the சீட்டில் இருக்கணும்னு படம் ஸ்லோவாக போகுது. பட் செம்ம கான்செப்ட் இருக்குது படத்தில். அதை வடிவேல செம்மையாக டெலிவரி பண்ணியிருக்காரு. அவர் ஏஜுக்கு செம்ம வாய்ஸ் பர்ஃபார்மன்ஸ் இது சூப்பராக இருக்குது.
பாட்டும் இல்ல, ஹீரோயினியும் இல்ல, ஆனாலுமே படம் நல்லா தான் மூவ் ஆயிருக்குங்களா?
அதெல்லாம் இல்லாதனால தான் கரெக்டாக இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது ஆக்சுவலி.
ஓவராலாக ரேட்டிங் எவ்வளோ கொடுப்பீங்க?
9 கொடுக்கலாம் ப்ரோ, தாராளமாக இருக்கும். It was a very good movie. Please advise people to watch. Very nice.
Intermission, interval block தான். இன்டர்வல் பிளாக்குக்கு முன்னாடி ஒரு கரெக்டாக ஒரு ட்விஸ்ட் நடக்கும். ஸோ அது ரொம்பவே நல்லா இருந்தது. அது எக்ஸ்பெக்டே பண்ணாத ஒரு ட்விஸ்ட்டாக இருந்தது. கதையோட பார்க்குறப்போ சரி இது நடக்க போகுது அப்படின்ற ஒரு சென்ஸே இல்லை. ஸோ அது ரொம்ப நல்லா இருந்தது.
ஓகே, மாமன்னரில் வந்து பகத் பாசிலையும் வடிவேலையும் எதிரும் புதிருமா பார்த்தோம். இதில் வந்து ரெண்டு பேருமே ஒன்றா ட்ராவல் பண்ணுற மாதிரி படம்.
ஃபுல் டைம் ட்ராவல் பண்ணுவாங்க ஒன்றாவே.
அவங்க ரெண்டு பேருக்கு வந்து அந்த காம்பினேஷன் எப்படி மேடம் இருக்குது?
அது ரொம்பவே ஸ்க்ரீனில் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது.
ரொம்ப சீரியஸாவே தான் படம் மூவ் ஆகுதா, இல்ல ஃபன் எலிமெண்ட் ஏதாவது இருக்கா?
அங்கங்கே ஃபன் டச் இருக்கு. பட் ஹோலாக பார்க்குறப்போ சீரியஸ் இதுதான் கொஞ்சம், ஐ மீன் படத்தோட போகிற மாதிரி தான் இருந்தது. ஃபன் கொஞ்சம்.
ஹீரோயினே பெருசா இல்லையே இதுல, அத பத்தி
ஆமாம், ஹீரோயின் ஆக்சுவலி கிடையாது படத்தில். பட் அவங்க ரெண்டு பேருமே it works well.
இல்லன்ற ஃபீல் வரலையா படம் பார்க்க?
இல்லை இல்லை,
பாட்டும் அதே மாதிரி இல்லன்றப்போ நடுவுல அந்த பிஜிஎம் எல்லாம் நல்லா இருந்ததா?
ஆமாம், பிஜிஎம் நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஒரு பாட்டு மட்டும் கதையோட பார்க்குறப்போ ரொம்பவே டச்சிங்காக இருந்தது அந்த சாங்.
ஓகே, ஓவராலா உங்களுக்கு எவ்வளவு ரேட்டிங் சொல்லுவீங்க படத்துக்கு?
On a scale of 10 I'll give 8, 8.5.
Music பண்ணிருக்காரு. வடிவேலும் வந்து பாடியிருக்கிறதா சொல்கிறாங்க. பேக்ரவுண்ட் மியூசிக் இதெல்லாம் எப்படி இருக்குது பாட்டெல்லாம்? Yuvan Shankar Raja sir.
BGM, Yuvan sir BGM வந்து நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு ப்ரோ. கதையோட பார்க்குறப்போ அதான் கொஞ்சம் மலையாளம் டச் இருக்கிற மூவி மாதிரி தெரியுது. ஸோ மியூசிக் இருந்தால் தானே அது ஃப்ளோ கரெக்டாக இருக்கும். ஸோ மியூசிக் வந்து பிஜிஎம்மோட நல்லா இருக்கு.
இப்போ மலையாள படம் பார்க்கும்போதே ரொம்ப ஸ்லோவா போகுதுன்ற மாதிரி நம்ம ஆடியன்ஸ் நிறைய ஃபீல் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கா?
ஆக்சுவலி இதுலேயுமே ஸ்டார்டிங் கொஞ்சம் அப்படி தான் ஸ்டார்ட் ஆகும். பட் டேக் ஆஃப் ஆகிறப்போ ரொம்பவே நல்லா இருக்கு.
ஓகே, இந்த படத்தினுடைய அந்த சப்ஜெக்ட், கோர் சப்ஜெக்ட் வந்து ஒரு சைல்டு அபியூஸை வந்து பேசுது.
சைல்டு அபியூஸ்.
ஆனால் அது சொல்கிற வந்து அந்த நீதி அந்த இது வந்து ரொம்ப இதுவாக இருக்குது அப்படின்ற ஒரு விமர்சனங்கள்லாம் வருது. உங்கள் பார்வை என்ன மேடம் இது?
அதுதான். அது ஸ்டார்டிங்கில் இது சோஷியல் மெசேஜ் கொண்ட படம்னே வந்து ஆக்சுவலி தெரியல. பட் கதை மூவ் ஆகுறப்போ தான் அது டெலிவர் பண்ற மாதிரி இருக்கு. பட் நல்லா தான் இருக்கு.
இப்போ சைல்டு அபியூஸ் டாபிக்கை நிறைய பேர் எடுத்து நிறைய பண்றாங்க. ஆனா கரெக்டா அதை ரெப்ரசென்ட் பண்ணிடுறாங்களான்ற ஒண்ணு இருக்குல்ல. வெறும் படம் இதை பத்தி எடுத்தாலே ஜெயிச்சிரும்ன்றதுக்காக எடுக்கிறாங்களா, இல்ல நிஜமாலே நல்லா ஹேண்டில் பண்ணிருக்காங்களா?
ஆ ஆ ஆக்சுவலி இந்த படத்துல வந்து சைல்டு அபியூஸ்ன்றது வந்து மெயின் கான்செப்டா எனக்கு வந்து அவ்வளோ ஃபீல் ஆகல. டுவர்ட்ஸ் எண்டு தான் அதை பத்தி பேசுறாங்க. ஸோ அவ்வளோ சைல்டு அபியூஸ் ஃபோக்கஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு. பட் அகெயின் அவங்க கன்வே பண்ண நினைச்சது வந்து நல்லா கன்வே பண்ணியிருக்காங்க.
மூவி எப்படி இருந்தது மேம்?
நல்லா இருந்தது.
வழக்கமான ஃபேமிலி படம் மாதிரி இருந்ததா இல்ல ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்?
கப்புள்ஸ், ஒரு கணவன் மனைவிக்குள்ளே எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கனெக்ட் பண்ண முடிஞ்சுது. விஜய் சேதுபதி சார் ஆக்டிங் நல்லா இருந்தது. நல்ல காமெடி என்டர்டைன்மெண்ட் மூவி, ஃபேமிலியாக வந்து பார்க்கலாம்.
ஓகே, நிறைய சண்டை சண்டை அவங்களுக்குள்ள வர சண்டையை சொல்ற மாதிரி இருக்குன்னு சொல்றாங்களே, அது
ஆமாம், நல்லா கனெக்ட் பண்ணிக்க முடியுது. ஓவராலாக நல்லா இருக்கு மூவி.
எண்டிங் எப்படி இருக்கு?
எண்டிங் நல்லா இருந்துச்சு. நல்லா காமெடியாகவே full and full comedy movie தான். ம்.
ஓகே, ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருந்ததா இல்ல செகண்ட் ஹாஃப் நல்லா இருந்ததா? நடுவில் டிராகிங்கே அது இருந்த மாதிரி இருந்ததுங்களா?
இல்லை
இல்ல உங்களுக்கு டைம் போனதே தெரியலையா?
இல்லை, நல்லா இருந்தது. மூவி ஃபுல்லாகவே நல்லா இருந்தது. ம்.
மியூசிக்கு இல்லை யார் ஆக்டிங் பிடிச்சிருந்தது? காமெடியன்ஸ்னு தனியாக யோகி பாபு நடிச்சது இதுவாக இருந்ததா?
யோகி பாபு சார் ஆக்டிங் நல்லா இருந்துச்சு. காமெடி நல்லா இருந்துச்சு. ஓவராலாக நல்லா இருந்துச்சு மூவி.
செம்மையாக இருந்துச்சு, காமெடியாக இருந்துச்சு. நல்ல ஆக்டிங், ரெண்டு பேர் ஆக்டிங், ரெண்டு பேரோட காம்பினேஷன் செம்மையாக இருந்துச்சு. காமெடியாக போயிட்டு இருந்துச்சு. ஃபஸ்ட் ஹாஃப் எல்லாமே காமெடியாக இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப்க்கு மேலேனா ட்விஸ்ட்டாக இருந்துச்சு. அதில் ட்விஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சு. ரெண்டு பேர் ஆக்டிங்குமே வேறு லெவலாக இருந்துச்சு. ரெண்டு பேர் அந்த சைல்டு அபியூஸ் பேஸ் பண்ண படம், அது நல்ல இதாக இருந்துச்சு. காமெடியும் நல்லா இருந்துச்சு. இதுவும் ஆக்டிங் ரெண்டு பேரோட பெர்ஃபார்மன்ஸும் செம்மையாக இருந்துச்சு.
ஓகே, அபியூஸ் ரிலேட்டடாக எடுக்கும்போது இப்போ அந்த டாபிக் எடுத்துட்டாலே படம் ஹிட் ஆயிடும்னு எடுக்கிறாங்களா? அந்த மாதிரி எடுத்திருக்காங்களா இல்லை நல்லா ஹேண்டில் பண்ணியிருக்காங்களா?
செம்மையாக ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. இது நல்லாவும் இருந்துச்சு. அது ட்விஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சு. வடிவேல் ஆக்டிங்லாம் செம்மையாக இருந்துச்சு. ஃபகத் ஃபாசில் ஆக்டிங் அதோட சூப்பராக இருந்துச்சு. ரெண்டு பேர் ஆக்டிங் சொல்ல இன்னும் நல்லா செம்மையாக ஆக்ட் பண்ணியிருக்காங்க. பேக்ரவுண்ட் மாமன் ஆக்டிங் தான் இருந்துச்சு.
மாமன்னன்ல இருந்த மாதிரியே இருக்கா?
அந்த மாதிரி தான் வடிவேல் ஆக்ட் பண்ணியிருந்தார். அது ஓவர் the ஃப்ளோவே அப்படியே படமாகவே காமெடி அப்படியே வந்துருந்துச்சு. ரெண்டு பேருமே காமெடி பண்ணி ரெண்டு பேருமே ஆக்டிங் ரெண்டு பேருமே பிரித்து விட்டாங்க. செம்மையாக இருந்துச்சு.
இப்போ மியூசிக்கு பாட்டு பெருசா இல்லையே இதுல, பட் பிஜிஎம்மா நல்லா ஸ்கோர் பண்ணிருக்காங்க.
பாட்டு பேக்ரவுண்ட் பிஜிஎம் செம்மையாக இருந்துச்சு. பாட்டு படத்தோடே பாட்டு வரனால அது நல்லா காமிச்சிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. அது படமோடே வந்தனால நல்லா இருந்துச்சு. அது ஹீரோயின் இல்லாதது ப்ளஸ் பாயிண்ட்.
ஹீரோயினே இல்லையே அது, ஆனா லேக் தெரியுதுங்களா?
ரெண்டு பேருமே நல்லா ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. அதுவே நல்லா இருந்துச்சு. ஹீரோயிங்கே இல்லாமல் நல்ல இதாக ஃபஸ்ட் டைம் நான் இந்த மாதிரி பார்க்குறேன். ரெண்டு பேருமே ஆக்டிங்காக பெர்ஃபார்மன்ஸ் செம்மையாக பண்ணியிருந்தாங்க.
மலையாள படம் மாதிரி ரொம்ப ஸ்லோவா போகுதுன்னு சொல்றாங்கல்ல, அது உண்மையா?
இல்லை, மலையாள படமாக அந்த மாதிரிலாம் இல்லை, ஸ்லோவாலாம் இல்லை. ரெண்டுமே நல்லா ஸ்பீடாக தான் போயிருந்துச்சு. ஃபஸ்ட் ஹாஃப் நல்லா காமெடியாக போயிருந்துச்சு. காமெடி செம்மையாக இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப் அப்படியே லேக் எதுவுமே இல்லை. நல்லா பார்க்கலாம். இது செகண்ட் ஹாஃப் நல்லா ட்விஸ்ட்டாக இருந்துச்சு. நல்லா எல்லாரும் வந்து பார்க்கலாம். ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்க்குற மாதிரி தான் இருந்துச்சு. எங்கேயுமே ஸ்லோவாகலை, எங்கேயுமே இதாகலை, நல்லா தான் இருந்துச்சு.